வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, இது நம்ம pazhayasoru pachamolaga தாங்க. இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மட்டன் குழம்பு வந்து இட்லி தோசையோடு எடுத்துக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். மதியம் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ஒரு சகோதரி வந்து மட்டன் குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்போ அந்த மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு 150 கிராம் போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடயே ஒரு 7-8 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 காஞ்ச மிளகா வத்தல், அடுத்து 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் கசகசா சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொதுவாக நான்வெஜ்ஜுன்னு சொன்னாலே வந்து பெரிய வெங்காயம் காட்டில் சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளியாக 2 தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த தக்காளியை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததான் நம்ம இதில் குழம்பு தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் தான். நான் 3 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். குழம்பு தூள் சேர்த்த உடனே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஹீட்லேயே வந்து இந்த குழம்பு தூளை வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா இது போல் கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறட்டும். அடுத்ததான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் அரை மூடி தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காவை வந்து லைட்டாக மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், தேங்காவை அரைச்சாச்சு. இது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த மசாலாவை சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா நமக்கு ரெடியாக இருக்குது. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு இதில் கொஞ்சமாக கடுகுளுந்து பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொரிய விடலாம். கடுகுளுந்து நல்லா பொரிஞ்ச பிறகு இது கூட ஒரு 7-8 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடையே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு இது கூட நான் அரை கிலோ போல் மட்டனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு வந்து எப்பயுமே மட்டன் வந்து தனி கறியாக வாங்காதீங்க. எலும்பு கொழுப்புலாம் இருக்குல்ல, அது போல் நல்லா கலந்து வாங்குங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மட்டன் சேர்த்துட்டு இது கூடயே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த மட்டனை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த மட்டன் வதங்கும் முதலே வந்து இந்த குழம்புக்கு தேவையான உப்பு வந்து இது கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மட்டனை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வதங்கி அதில் இருக்க தண்ணி வந்து நம்மளுக்கு விட்டு வரணும். அது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், மட்டனை வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு மட்டன் நல்லா வதங்கின பிறகு இதில் வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்த பிறகு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதுக்கேற்றாப்புல வந்து நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு கொஞ்சம் கெட்டியாக தண்ணி பத்தாத மாதிரி இருக்குது. இப்போ இது கூட வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதோ குறைவாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு குக்கர் மூடி போட்டுட்டு இதை வந்து நம்ம ஒரு 5லேருந்து 6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. மூடியை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ அருமையான மட்டன் குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இதில் இருக்க மட்டன்லாம் நல்லா குக் ஆகி நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒருவேளை மட்டன் குக் ஆகாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு 2 விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ மட்டன் குழம்பு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்த்தோம். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.